இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கடவுள் நம்பிக்கை, சாஸ்திர சம்பிரதாயங்கள் என்பவை எல்லாம் பகுத்தறிவுக்கு எதிரான விஷயங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல பகுத்தறிவு அப்படின்னு சொன்னா என்ன, அதற்கான விளக்கத்தினை பார்ப்போமா? பகுத்தறிவுன்னு சொன்னா பகுத்து ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதல் என்பதே பகுத்தறிவு. அது ஈஸியா நம்ம திருக்குறள் மூலியமா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? நம்ம எதை யார் என்ன சொன்னாலும் அதனை பகுத்து ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை அறிந்து கொள்ள வேண்டும் சொல்றார். மெய்ப்பொருள்னு சொன்னா என்ன? மெய்ன்னு சொன்னா உண்மைன்னு அர்த்தம். அந்த உண்மையான பொருள் இந்த உலகத்திலே எது என்று சொன்னால், அதனுடைய உச்சபட்ச நிலை எது என்று சொன்னால் அது கடவுள் தானே. அந்த கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். மெய்ப்பொருள் அப்படிங்கிறதே நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம்? அந்த பரம்பொருளை பற்றி பேசுவதற்குத்தானே. ஆக யார் எதனை சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய உண்மையை பகுத்து ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். இப்படி பகுத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதனுடைய இறுதி கட்டம்னு சொல்லும் பொழுது அதனுடைய இறுதியான விடை எது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அங்கே கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மைதான் புலப்படுகிறது. ஆக கடவுள் நம்பிக்கை, சாஸ்திர சம்பிரதாயங்கள் எதுவுமே பகுத்தறிவுக்கு எதிரான விஷயங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாத்திகம் என்பது வேறு, பகுத்தறிவு என்பது வேறு என்பதையே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னு சொன்னா, பகுத்தறிவுன்னு சொன்னாலே அது நாத்திகம் பேசுவது அப்படிங்கிற மாதிரி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். பகுத்தறிவு அப்படின்னு சொன்னாலே அது அந்த மெய்ப்பொருளை கண்டுபிடிப்பதுதான், அந்த மெய்ப்பொருளை கண்டு அறிந்து கொள்வதுதான் பகுத்தறிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கடவுள் நம்பிக்கை என்பதற்கும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் என்பதற்கும் இந்த பகுத்தறிவு என்பது விரோதம் என்பது கிடையவே கிடையாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பகுத்தறிதலின் மூலமாகத்தான் இதில் இருக்கக்கூடிய உண்மைகளையும் நாம் புரிந்து கொள்ளவே முடியும். முதல்ல சாஸ்திரம்னா என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு நமக்கு முன்னோர்கள் வகுத்த ஒரு எளிய சூத்திரம் என்பதுதான் சாத்திரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சூத்திரம்னா என்ன? ஒரு ஃபார்முலா இல்லையா? ஃபார்முலாங்கிறத எங்க யூஸ் பண்ணுவோம்? கணக்கில் யூஸ் பண்றோம். அது கூட எப்படி? ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காக தானே. கணக்கிலே இருக்கக்கூடிய அந்த கணக்கு, ஒரு சிக்கலான கணக்கை கூட அந்த கணக்கியலாளர்கள் எப்படி குறிப்பிடார்கள்? ஆங்கிலத்தில் பார்த்தோம்னா அதை ப்ராப்ளம் அப்படின்னு தானே சொல்றா. Solve the problem, solve the following problem with formula அப்படின்னு சொல்றா இல்லையா? அதே மாதிரி தான் அந்த பிரச்சனையை ஒரு எளிய வழிமுறைதான் சாத்திரம் என்பது. இப்படி புரிஞ்சுக்குங்களேன், நம்முடைய சாத்திரம் என்ன சொல்றது, எளிமையா நம்ம சொல்லணும்னா, எங்கேயோ வெளியில போயிட்டு வரோம்னு சொன்னா வீட்டிற்குள்ளாக நுழைவதற்கு முன்னால கை கால்லாம் நல்லா அலம்பிண்டு வரணும்பா அப்படிங்கிறது நம்முடைய சாஸ்திரம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்றான்னா, கை கால்களை அலம்பிக் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு சாத்திரம் என்று வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனை நாம் பின்பற்றும் பொழுது நம்முடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்கும், நாம் நோய்வாய்ப்படமாட்டோம். அந்த நோய்வாய்ப்படுதல் என்கின்ற பிரச்சனையிலிருந்து நம்மை காக்கின்ற எளிய வழிமுறைதான் இந்த சாத்திரங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதிலே இதை பகுத்தறிந்துதானே அவர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். ஆக பகுத்தறிந்தால் மட்டும்தான் இந்த சாத்திரங்களையே வகுக்க முடியும். நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்களை ஏற்றவர்கள் அனைவருமே மிகச்சிறந்த பகுத்தறிவுவாதிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இறப்பு வீட்டுக்கு சென்றுட்டு வந்தா உடனே தலைக்கு குளிக்கணும்னு சொல்றா இல்லையா? அதே மாதிரி ஒரு க்ஷவரம் பண்ணிட்டு வரோம், ஒரு தலைமுடியை வெட்டிண்டு வரோம்னு சொன்னா அந்த பார்பர் ஷாப்புக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டுக்குள்ள குளிச்சுட்டு வரணும்னு ஒரு சாத்திரங்களை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எதற்காக? அங்கே சுத்தம் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தானே. இப்படி நம்முடைய சாத்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பகுத்தறிந்து பார்த்த விஷயங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி கடவுள் நம்பிக்கை என்பதும் கூட, கடவுள் இருக்கிறார், நம்மை இயக்கக்கூடிய ஒரு சக்தி என்பது இந்த உலகத்திலே உண்டு என்பதை கூட இவர்கள் பகுத்தறிந்துதான் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். ரொம்ப ஈஸியா சொல்லணும்னு சொன்னா ரொம்ப பெரிய கஷ்டமான எக்ஸாம்பிள்லாம் எதுவுமே வேண்டாம். நம்முடைய மனித உடம்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த மனித உடம்பு என்பது இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் யோசிச்சு பாருங்களேன். நம்முடைய மூளையானது நம்மை இயக்குகிறது. இந்த கையை இப்படி அசைக்க வேண்டும், இந்த காலை இப்படி அசைக்க வேண்டும், நாம் இந்த பொருளை பேச வேண்டும் என்று சொல்லியெல்லாம் இந்த மூளை என்கின்ற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது தான் இயக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மூளையை அங்கே கொண்டு வைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதிலே விடையை சொல்ல முடியுமா? யாராலுமே சொல்ல முடியாது. இந்த இந்த பகுதியானது இந்த இந்த இடத்திலே இருந்து அவையவை தன்னுடைய அந்த இயக்கத்தை சரிவரச் செலுத்த வேண்டும். நுரையீரல் என்பது சுவாசிக்க வேண்டும், இருதயம் என்பது அந்த இரத்தங்களை கடத்துவதற்காக அது ஒரு பம்பிங் மிஷினாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த உடம்பிலே ஒரு இயக்கம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமே இந்த கடவுள் தானே. ஒரு மனிதன் நினைத்தால் செயற்கையான முறையிலே ரோபாட்டை வேணா உருவாக்கலாமே தவிர இது போன்ற ஒரு மனித மூளையை யாராலுமே உருவாக்க முடியாது தானே. செயற்கையான முறையிலே சர்வ நிச்சயமாக உருவாக்க முடியாது தானே. அந்த மூளையிலே இருக்கக்கூடிய நரம்புகளை எடுத்துக்கொண்டாலே பல்லாயிரக்கணக்கான நரம்புகளை ஒரு சிறு ஒரு இத்தினூண்டு ஒரு பகுதிக்குள்ள போட்டு அப்படியே அடக்கி வச்சிருக்கான்னு சொன்னா இது கடவுளினுடைய எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இப்படி மருத்துவர்கள் கூட ஆராய்ச்சி செய்து நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்கிறது என்று கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள் தானே.
அறிவியலாளர்கள் எல்லோருமே கடவுள் நம்பிக்கை உடையவர்கள்தான் என்பதற்காகவும் இதனை சொல்கிறேன். ஆக பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த பகுத்தறிந்ததன் மூலமாகத்தான் கடவுள் இருக்கிறார் என்கின்ற அந்த உண்மையையும் நமக்கான சாத்திரங்களையும் வகுத்து வைத்திருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கை என்பதும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் என்பதும் சர்வ நிச்சயமாக பகுத்தறிவுக்கு எதிரான விஷயங்கள் கிடையவே கிடையாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.